நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் கருங்குயில் பாரதி சண்முகம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம், அதாவது ஆலம்பச்சேரிக்கு பக்கத்தில் கலுங்குத்துறை என்கிற இடத்துல விவசாயத்திற்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து 10:45 ஆகுது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈ காக்கா குஞ்சு கூட கிடையாது. ஒண்டியாக இருந்து விவசாயத்திற்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக வந்திருக்கிறோம். கேம்ப் ஃபயர் போட்டு நெருப்பு எரிய விட்டு தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, உள்ள தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து பனி வேறு இறங்கிருச்சு. அதனால் நம்மளை வந்து பனியிலிருந்து காத்துக்கிறதுக்காகவும் மற்ற பாம்பு பூச்சிகள்கிட்டருந்து காத்துக்கிறதுக்காகவும் நம்மளை வந்து உயிர்ப்போடு வச்சுக்கிறதுக்காகவும் இந்த கேம்ப் ஃபயர் போட்டு நெருப்பை எரிச்சுக்கிட்டு அப்படியே வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இத்துணை நேரங்களிலும் இந்த நள்ளிரவு நேரத்திலும் நமக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் Gangai karunkuilkal கலைக்குழுவின் சார்பிலும் என் சார்பிலும் அனைத்து விவசாய பெருமக்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்ற வயல்களுக்கெல்லாம் வந்து தண்ணியை வயலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் நம்ம வயலுக்கு என்ன சூழ்நிலை அப்படின்னா தண்ணி இல்லாத சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து நமது மேட்டு வயல் ஒரு 15 நாள் தாமதமாக வந்து விதைச்சிட்டோம். அந்த 15 நாள் தாமதம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்க முடியாமல் நம்ம வந்து திண்டாடக்கூடிய ஒரு சூழலை கொண்டாந்து விட்டுருச்சு. அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி ஏற்கனவே வந்து 2-3 முறை வந்து தண்ணி பாய்ச்சியாச்சு. இப்போ 4வது முறையாக வந்து இரவு வந்து தங்கி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து ஒரு கட்டுப்படியாகாத தொழிலாக மாறிக்கிட்டு இருக்குது. விவசாயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குது. விவசாயி இல்லை என்றால் இன்றைக்கு நாம் வந்து உணவுக்கு மிக சிரமப்படணும். கடந்த 6 ஆண்டுகளில் 25 ரூபா விற்று கொண்டிருந்த அரிசி 5-5 ரூபாயாக உயர்ந்து இன்றைக்கி வந்து 55, 60 ரூபாயில் வந்து நிற்கிது. இன்னும் இந்த சூழ்நிலை இப்படியே நம்ம போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா விவசாயத்திற்கு அரிசி வந்து கிடைக்காது. பணம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நாம் உண்ணக்கூடிய உணவு கிடைப்பது வந்து சிரமமாயிரும். அப்போ விவசாயத்தை வந்து நம்ம ஒரு கட்டுப்படியாகக்கூடிய தொழிலாகவும் அதே நேரத்தில் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையிலே நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எளிய வகையிலே விவசாயம் செய்யக்கூடியதாகவும் மாற்றுவதற்கு நாம் அனைவரும் வந்து முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து கடன்களால் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு, மாநில அரசு வந்து தேர்தல் வருதுன்னொன்னே ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் விவசாயிக்கு கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. குத்தகை விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளர்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு கிடைப்பதில்லை. அது யார் யாருக்கோ பெரும் பெரும் பணக்காரர்களுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு. அப்போ ஏழை எளிய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு, விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் வந்து அந்த பலனெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல வகையான திட்டங்களை தீட்ட வேண்டும். அதற்கு ஆள்பவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். விவசாயி அவனுடைய உழைப்பால் தான் இங்கே இந்த பூமியே வந்து இவ்வளோ தூரம் வந்து மாறி இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்கள் பற்றாக்குறை என்பது எல்லா ஏரியா, எல்லா சூழ்நிலையிலும், எல்லா காலங்களிலும், எல்லா இடங்களிலும் நீர்க்கமர இருக்குது. சத்தான உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதில்ல. ஏதோ நம்ம வந்து இன்றைக்கி பூரா வந்து அரிசியை வறுத்து தின்னுட்ருக்குறோம், சோறை வறுத்து தின்னுக்கிட்டு இருக்கிறோம், என்னென்னத்தையோ வறுத்து தின்னு, காய்கறிகளை வறுத்து தின்னுக்கிட்டு இப்படி நம்ம தின்னுட்டுருக்கோம். ஆனால் நமக்கு சத்தான காய்கறிகள், சத்தான உணவுகள் வந்து கிடைக்கல. அப்போ அதை நோக்கி நாம் நகர்வதற்கும் நம்ம உழவர்களை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்காரவங்க வந்து ஏதாவது ஒரு பொருள் தயாரித்தாங்கன்னா அவங்க தான் அதுக்கு விலை வைக்கிறாங்க. ஒரு கார் என்றால் ஒரு டாடா கம்பெனி ஒரு கார் தயாரிக்கிறார்கள், EV Nexon Punch, EV Punch அப்படின்னு ஒரு கார் தயாரித்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு வர்றப்போ அதுக்குடைய விலையை 11 லட்ச ரூபான்னு அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நெல் விளைவிக்கக்கூடிய விவசாயி, கரும்பு விளைவிக்கக்கூடிய விவசாயி, கேப்பை விளைவிக்கக்கூடிய விவசாயி, மிளகாய் விளைவிக்கக்கூடிய, கத்திரிக்காய், தக்காளி, இப்படி அனைத்தையும் விளைவிக்கக்கூடிய விவசாயி அவர் வந்து விலை சொல்ல முடியாது. மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோன்னா மார்க்கெட்டில் யாரோ ஒரு தரகர் வந்து விலை சொல்லுவார், அவர் சொல்கிறதான் விலை. இப்படியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு வந்து யூக வணிகம், ஷேர் மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அவங்க வந்து இல்லாத ஒரு பொருளை வந்து வந்து இருப்பதாக காட்டி இன்றைக்கி வணிகம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் மூலம் வந்து இந்த ஊக வணிகத்தினால் உண்மையான விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து நெறிப்படுத்த வேண்டிய தேவையும் கட்டாயமும் அரசாங்கத்திற்கு உலகம் முழுவதும் இருக்கிறது. இப்போ இதையெல்லாம் நெறிப்படுத்த வேண்டும். விவசாயிகள் வாழ்ந்தால்தான் இந்த நாடு, உணவு உற்பத்தியில் நாம் தன்னிறைவு அடைஞ்சால் தான் பசி இல்லாத ஒரு நாட்டையும் பசி இல்லாத மக்களையும் நாம் வந்து கட்டியெழுப்ப முடியும். அதற்காக வந்து அனைத்து முயற்சிகளையும் ஆளும் அரசாங்கங்கள் எடுக்க வேண்டும்.
இன்றைக்கு வந்து வட மாநிலங்களில் விவசாயிகளுடைய தற்கொலை என்பது மிக அதிகமாக இருக்குது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் இங்கேயும் வந்து விவசாயத்துக்கான தன்னிறைவு இருக்கா அப்படின்னா இல்லை. அதை கொண்டு வருவதற்கான முயற்சியில் அனைவருமே ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும். நவீன தொழில்நுட்பங்களை, நவீன விவசாய கருவிகளை எல்லாவற்றையும் பயன்படுத்தி நாம் எவ்வாறு இன்னும் எளிமையாக விவசாயத்தை செய்வது அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணணும். அதை விட முக்கியமானது வந்து இன்றைக்கி வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படக்கூடிய நெல் விவசாயத்தையே எல்லா பேருமே செய்கிறாங்க, கரும்பு விவசாயத்தையே எல்லாருமே செய்கிறாங்க, வாழை விவசாயத்தையே நிறைய பேர் செய்கிறாங்க. இப்போ அதிலிருந்து மாற்றாக தண்ணீரை குறைவாக பயன்படுத்தக்கூடிய சிறுதானியங்களை இந்த ஆண்டையே வந்து சிறுதானிய ஆண்டு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ அதே போல் இந்த உலக சிறுதானிய ஆண்டு அப்படின்னு அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சிறுதானியங்களை குறைவான நீரில் விவசாயம் செய்யக்கூடிய, அதே போல் உழைப்பு ஊதியம் வந்து உழைப்பு களை எடுக்கிறது, இந்த மாதிரியான உழைப்பு குறைவாக தேவைப்படக்கூடிய சிறுதானியங்களை எல்லாரும் வந்து பயிரிட வேண்டும். சத்தான உணவுகளை பயிரிட வேண்டும். கூடிய மட்டும் வந்து ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் இன்ன பிற விஷயங்களையும் பயன்படுத்துவது, ரசாயனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கி அதுவும் இது ஒரு கள்ளச்சந்தை மாதிரி அதுவும் ஒன்று போயிட்டுருக்கு. அதாவது என்னென்னா, இயற்கை முறையில் விவசாயம் இது பண்ணுறோம், இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு சொல்லிட்டு அதையுமே ரசாயன முறையில் பண்ணி அதை வந்து சும்மா ஒரு மார்க்கெட்டு யுக்தியாக பயன்படுத்தி இன்றைக்கி வந்து அதை அப்படி ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டை பிடிச்சி வச்சிட்ருக்காங்க. அதுவுமே தவறு தான். அப்போ ரசாயனம் கலக்காத இயற்கை முறையில் விவசாயம் செய்த வந்து சிறுதானியங்கள் அதிகமாக வந்து நம்ம வந்து உட்கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேப்பக்கூழ், கம்மங்கஞ்சி, சோளக்கஞ்சி, சோளச்சோறு, கேப்பக்கூழ், கம்மங்கூழ், வரகரிசி சோறு, சாம சோறு, அப்புறம் குருதாளி அரிசி சோறு இப்படின்னு நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து இன்றைக்கி இந்த நவீனம் வந்து நம்மளை வந்து அதை காலி பண்ணிருச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நிறைய வகைகள்லாம் விளைவிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நவீனங்கள் பூரா வந்து அதை வந்து விளைவிக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அப்போ விளைவிக்க விடாமல் பண்ணோன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு கூட சுகரு, ப்ரெஷரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வியாதிகள் வந்து சேருது. இதுக்கு யார் காரணம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து எல்லாருக்கும் வருது. சின்ன குழந்தைக்கு வருது, பெரிய குழந்தைக்கு வருது, எல்லாருக்குமே வந்து ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நாம் சத்தான உணவுகளை தவிர்த்து விட்டு வெறும் சக்கையை, அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? Fast food, junk food. Junk ஃபுட்டுனா என்ன பேர் அப்படின்னா குப்பை உணவுகள். அந்த குப்பை உணவுகளை, குப்பையான உணவுகளை நாம் தின்று கொண்டிருக்கிறோம். அப்போ அதிலிருந்து மீண்டு நல்ல சத்தான காய்கறிகளையும் பழங்களையும் இயற்கை உணவுகளையும் சாப்பிடுவதற்கு நாம் வந்து முதல்ல நம்மளை தயார்படுத்திக்கணும். இன்றைக்கி வந்து பார்க்க பார்க்க அப்படியே பொரிச்ச உணவு, முதல்ல எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையே தவிர்க்கணும். அப்படி தவிர்த்தோம்னா நம்முடைய உடல் நிலை எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி எண்ணெயில் பொரிச்ச பொருட்களையும் அதுக்கப்புறம் வந்து இந்த வறுத்த உணவுகளையும் நாம் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டு சிறுதானியங்களை அதிகமாக பயன்படுத்தி நாம் வந்து உணவு உட்கொள்ளும்போது நம்முடைய உடல் நலத்துக்கு வந்து ஆரோக்கியமான ஒன்று. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சீரான உடல் வளர்ச்சி எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ அதை நோக்கி நாம் வந்து முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நள்ளிரவு நேரத்திலே ஒரு நேரலையில் நீங்கள் எல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தமைக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் கருங்குயில் பாரதி சண்முகம். நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.